Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இது மாதிரி வந்து முத்து போயிட்டு கிறிஷோடைய பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, கிறிஷை நாங்கள் தத்து எடுத்துக்கிறோன்ட்டு. உடனே வந்து கிறிஷோடைய பாட்டி இல்லைப்பா அது வந்துன்றாங்க. இங்கே பாருங்கம்மா, அவங்களுடைய அம்மா யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, யார் வந்தாலும் நாங்கள் பேசிக்கிறோம், கிறிஷை நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோன்றாங்க. இல்லை தம்பி, அது வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு ஒரு நாள் டைம் கொடுக்குற, யோசிச்சு முடிவு சொல்லுங்கன்ட்டு அங்கேருந்து போகிறாங்க. ரோகிணி கால் பண்ணி, அம்மா அது மட்டும் முடியவே முடியாதுமா, நீ சம்மதிக்கவே சம்மதிக்காத அப்படின்றலாம் சொல்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, நான் ஒன்று சொல்கிறேன் நீ கேட்டுக்கோ. என்னது? ஏன்னா உன் குழந்தைய வந்து கூடவே இருந்து நீயும் பார்த்துக்கணும் மாதிரி இருக்கும், அவங்களும் பார்த்துக்கணும் மாதிரி இருக்கும். அதனால வந்து கிறிஷை வந்து அவங்க தத்தி எடுக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்னு வாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, அதெல்லாம் சரியா வராது ரோகிணி, நான் ஒரு முடிவு அதுதான் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இந்த ஆன்ட்டிங்க என்னென்னலாம் கிறிஷை டார்ச்சர் பண்ணுவாங்க, அது என் கண்ணு முன்னாடி பார்த்து நான் கஷ்டப்படணுமா அப்படின்னு ரோகிணி ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா முத்துக்கிட்ட ஓகே சொல்லிடுறாங்க அவங்களுடைய பாட்டி. கேட்ட முத்துவும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல நாளில் பார்த்தீங்கன்னா கிறிஷ்கிட்டையும் விருப்பத்தை கேட்டுப்பாங்க. கிருஷ்ணன் எனக்கு சம்மதன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நல்ல நாளில் கிறிஷை தத்து எடுத்துக்கிறாங்க. இனி வந்து கிறிஷுடைய அப்பா அம்மா நானும் மீனாவும் தான் முத்து சொல்கிறாங்க. அதனால வீட்டில் எல்லாம் பயங்கர ஹாப்பி. விஜயாக்கும் ரோகிணிக்கும் கொஞ்சம் கூட சம்மதமே இல்லை. கிறிஷ் உனக்கு ஹாப்பி தானே, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்றாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.